திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் 6 பேரின் விசாரணை தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கு, ஊழல் வழக்கு, சட்டத்திற்கு புறம்பான பண பரிவர்த்தனை என்று 6 அமைச்சர்கள் திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் மீது தானாக முன்வந்து வழக்கை தொடர்ந்திருக்கிறார் தலைமை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். ஆனால் தற்பொழுது மூன்றாவது நாளாக விசாரணை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் 6 அமைச்சர்களும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று நேற்றே வெளியிட்டிருந்தார். ஆனால் நேற்று இரவு ஆனந்த் வெங்கடேசன் அவர்களின் வீட்டில் மர்ம நபர்கள் ஆனந்த் வெங்கடேசன் அவர்களை மிரட்டியதாக தற்பொழுது தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. ரவுடித்தனமும் அட்டூழியமும் செய்யக்கூடிய அமைச்சர்களை இவ்வாறு இருந்தால் மக்கள் மத்தியில் எப்படி பாதுகாப்பு இருக்கும் என்று இன்று அதிகாலையிலேயே தற்பொழுது ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கேள்விகளையும் வழக்கும் ஒன்று தொடர்ந்திருக்கிறார். யார் என்ன அமைச்சர் என்பது மற்றும் தெளிவாக பதிவு செய்யப்பட்டு விட்டால் நிச்சயமாக அவர் வெளியே வர முடியாது, அவரது அமைச்சர் பதவியும் பறிக்கப்படும் என்று ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தற்பொழுது தைரியமாக பேசியிருப்பது ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட அமைச்சர்கள் யாரெல்லாம் என்று பார்க்கும் பொழுது ஐ. பெரியசாமி மற்றும் கே.என். நேரு, பொன்முடி, தங்கம் தென்னரசு மற்றும் துரைமுருகன், இவர் KKSR Ramachandran இவர்கள் அனைவரும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததாகவும் ஊழல் வழக்கில் சிக்கியிருப்பதாகவும் நீதிமன்றம் தற்பொழுது இவர்கள் மீது விசாரணை வருகின்ற 13ஆம் தேதி வரை நடத்தப்படும் என்று கூறியிருக்கிறது. விசாரணையின் முடிவில் இவர்களுக்கு எதிராக அனைத்து ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்படக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக 6 அமைச்சர்களின் பதவி பறிக்கப்படும் என்றும் ஒட்டுமொத்த திமுகவின் ஆட்சி கவிழ்க்கப்படலாம் என்றும் தற்பொழுது தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல, தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அவமானமாகத்தான் கருதப்படுகிறது. ஏனென்றால் திமுகவில் இருக்கக்கூடிய இவ்வளவு கீழ்த்தரமான அமைச்சர்கள் தற்பொழுது தலைமை நீதிபதிக்கு ஆபத்து உண்டாக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.